உயிர்மெய் எழுத்துக்கள். இதே மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கு வார்த்தைகளோடு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இக்கு கூட்டல் ஆ கா கரும்பு, இக்கு கூட்டல் ஆ கா காகம், இக்கு கூட்டல் இ கி கிளி, இக்கு கூட்டல் ஈ கீ கீரை, இக்கு கூட்டல் உ கு குருவி, இக்கு கூட்டல் ஊ கூ கூடு, இக்கு கூட்டல் ஏ கே கெடுதி, இக்கு கூட்டல் ஏ கே கேள், இக்கு கூட்டல் ஐ கை கைவிரல், இக்கு கூட்டல் ஓ கொ கொசு, இக்கு கூட்டல் ஓ கோ கோட்டை, இக்கு கூட்டல் ஔ கௌ கௌளி. நன்றி. இதே மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. நம்ம குழந்தைகளோட எதிர்காலம் நம்ம கையில் தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம nanba learning kids-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.